ஆன்டிசிபேட்டட் தெரியுமா உனக்கு? முதல்ல சொல்லு, யார் யாருன்னு சொல்லணும் இப்ப.
அக்ஷத், கிருத்திக்கு,
இது வந்து பொடி கொழுக்கட்டைக்காக மாவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்.
பன்னெண்டு மணிக்கு தான்.
ஆமா, பன்னெண்டு மணிக்கு சாமி கும்பிடக்கூடாதுல்ல.
முடிஞ்சாச்சுல? பன்னெண்டு மணி ஆயிடுச்சா?
A B C D E F G
குட்டி சுண்டெலிகள் எட்டி எட்டி பார்த்தனவே, டான் டான் என்றது கடிகாரம்.
தான் இருக்கணும், ஆறுக்குள்ள மட்டும் தான் இருக்கணும்.
Game started.
இன்னைக்கு கூழ் ஊத்துற ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இன்னைக்கு கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறம்
Hi friends,
Hi friends, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் லாக் தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
இன்னைக்கு
என்ன ஸ்பெஷல்னா,
எங்க பாட்டி வீட்டுக்குள்ள கூழ் ஊத்த போறாங்க. அந்த அந்த vlog தான் எங்க பார்க்க போறீங்க.
ஆடி மாதம் கூழ் ஊற்ற போகிறாங்க. Wait and watch.
Wait and watch.
Hi friends, கிளம்பியாச்சு, அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அம்மா வீட்டுல கூழ் ஊத்துறாங்க இன்னைக்கு. மார்னிங் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து கண்டினியூஷன் vlog அம்மா வீட்டுல போய் நடக்கும். ஒரு நாள் எங்க வீட்லயே சமைக்கிறதான் பார்த்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அம்மா வீட்டுல என்னென்ன பண்றாங்க, எப்படி கூழ் ஊத்துறாங்கன்றதெல்லாம் நம்ம வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சார் வந்து ஹேர் கட்டிங்லாம் பண்ணிட்டு ஸ்மார்ட்டா இருக்காராம், அதனால அவரே இன்னைக்கு இன்ட்ரோலாம் கொடுத்து ஸ்டார்ட் பண்றாரு.
நான் எப்பயுமே ஸ்மார்ட் தான், இவன் இப்பதான் ஸ்மார்ட்.
ஆண்டி
ஆன்டிசமா
ஆன்டி சொல்றேன் தெரியுமா உனக்கு முதல்ல?
என்ன தெரியாது.
எனக்கு எனக்கு தெரியாது ஆன்டி சொன்ன என்னது.
ஆன்டிசமா,
நானே ஒரு வேர்டு கண்டுபிடிச்சேன். ஹேண்ட்ஸம் சொல்லுவாங்க.
ஹேண்ட்ஸமுக்கு ஆன்டிசம்.
ஆன்டி சம்மா, ஹேண்ட்ஸம்க்கு ஆன்டி சம்மா.
ஹேண்ட்ஸம், அங்கிள்சம்.
சண்டே கூட கூட்டமா இருக்கு, டிராபிக்கா இருக்கு.
கடுப்பா இல்ல?
போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்க வாங்க, மைனா பாருங்க.
ஆமாடா,
என்னது
ஸ்வீட் வாங்கியாச்சு.
என்ன ஸ்வீட்டு?
என்ன ஸ்வீட் வாங்கியிருக்கோமா? அதுல காலா ஜாமுன் வாங்கியிருக்கோம்.
டேய் கழுத்தடா.
எங்க சனா எங்க என்ன வரல ஸ்வீட் வாங்கிட்டு?
இந்த ஸ்வீட் சாப்பிட்டு முட்டை வைட்டீங்கன்னா
விட்டு போயிட்டா சாப்பிட்டுட்டே இருப்பேன். எத்தனை நாளைக்கு அந்த ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருப்ப? எங்க ஸ்வீட் பாக்ஸ்?
முட்டை வைட்டீங்கன்னா சாப்பிட்டு
ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம், அவன் வரமாட்டேன்ட்டா வீடியோக்குள்ள. உன்னை காமிக்க கூடாதா? எல்லாருமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க.
இதுதான் அப்பா. ஹாய் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா?
டிவி.
கூழுக்கு ப்ரிப்பரேஷன் எல்லாம் நடந்துட்டு இருக்கு வீட்டுல. இப்பதான் போயிட்டு இருக்கா அவனோடா.
சிக்கன் முடிஞ்சது.
சிக்கன் முடிஞ்சுதா? இது என்னது? இது கூழா?
அது கூழ்.
இன்னும் சாப்பிடலையா காலையிலேயே? இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்டே முடிக்கல.
நீ முடிச்சிலா?
நாங்க முடிச்சிட்டோமே. இவதான் அச்சு பாப்பா. ஏ ஹாய் சொல்றா. எங்கடா போயிட்டு இருந்த? ஆமா ஆ, சொல்லு, யார் யாருன்னு சொல்லணும் இப்ப.
அக்ஷத்து கிருத்திக்கு.
ஆ மாமா பசங்க சொல்லணும்ல.
நீ ஆயிடுச்சுல கிருத்துக்கு.
அவன் ஹாய் சொல்லிட்டான், அவன் வெளியிலயே அவன்.
ஆ.
ஆமா,
ஹாய் ஹாய்.
இவன் தான் வந்து ஹாய் சொல்லல அவன் சரியா.
ஹாய்.
ஆய் வரல அவனுக்கு.
ஆமா ஹாய்.
ஹெச்ஐன்னு சொல்றாங்க.
ஹலோ, இவங்கதான் எங்க மம்மி மதர். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிள்ளையார் கழுவுற.
பிள்ளையார் கழுவிட்டு இருக்காங்க. பூஜை பாத்திரம் எல்லாம் எல்லாம் கிளீனிங் முடிஞ்சாச்சு நேத்தே.
ஆ முடிஞ்சிச்சு.
ம்.
காலையில
ஹலோ, வாலண்டியரா அப்படியே டேரக்டா மாட்டிட்டா. இவ பேர் தான் அகி, எங்க மாமா பொண்ணு இவ. நான் ஆக்சுவலா கலை ப்ளூ கலர் தானே போட்டிருக்கு. நான் கலை தான் அந்த பக்கத்துல இருந்து வந்து வச்சிருக்கேன். சவுண்ட் கூட நானே யோசிக்க எல்லாத்தையும் பேசிட்டேன்.
எங்க பாரு,
ஹாய்.
அங்க பாரு, அங்க பாரு, அடுத்த வீடியோ எடுக்கிறாங்க.
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா எல்லாம்?
கரட்டு குழம்பு முடிஞ்சிச்சு.
வேலை நடந்துட்டு இருக்கு.
ம், கீரைக்கு வேக வச்சிருக்காங்க. கொழுக்கட்டை பிசைய போறாங்க.
ம்?
கொழுக்கட்டைக்கு பிசைய போறாங்க.
ம் கொழுக்கட்டைக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு.
ம்.
என்ன மாவு?
இது வந்து பொடி கொழுக்கட்டைக்காக மாவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். பச்சரிசி மாவு.
பச்சரிசி மாவு. ஹாய் ஹாய்.
இருக்கும்.
பேசுவா.
வா பே- இல்ல, நானு பேசிக்கிட்டே பண்ணிட்டு இருக்கேன்.
எங்க ஓடிட்டா?
நீங்க பேசாதீங்க, முதல்ல வேலையை பாருங்களா வந்து.
என்னம்மா வேலையே பார்க்க மாட்டாங்களாம்மா?
ஆமா.
ஆ? வா சொல்லு, வா வா.
ஆஹ் வேலையை பார்க்க மாட்டேன், நான் பேசிட்டே இருக்கிறேன்.
ம்.
அதனால என்னை வந்து வேலையை பாருங்கன்றா. ஆஹ் வேற என்ன வேலை பாக்குறது? இட்லி சொல்லணுமா? இன்னத்துக்கு போய் யாரும்மா இட்லி சாப்பிடுறது?
காலையில தானே இட்லி சாப்பிட்டோம், இப்ப எதுக்கு சமோசா? அப்புறமா
போதுமா?
பீஸா காலையிலையா?
காலையில.
பீஸா.
ஆ, அப்புறம்?
அகி, ஆ, காலையில பீஸா வச்சு சாப்பிட்டேன்றா.
அழகினே போடு. ஏய், காலையில என்ன சாப்பிட்ட சொல்லு. ஏம்மா, என்ன தள்ளாத. தோசை சாப்பிடுவா. கொழுக்கட்டையில போய் விழுந்துருவேன் நான் அப்புறம். போத்து.
கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
சரி வீடு.
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் ஒன்றரை மணிக்கு தான் சாமி கும்பிடணும்.
ஒன்றரை மணிக்கு தான்.
ஆமா, பன்னெண்டு மணிக்கு சாமி கும்பிடக்கூடாதுல்ல.
முடிஞ்சாச்சுல? பன்னெண்டு மணி ஆயிடுச்சா? ஆ, வந்து ஹெல்ப் பண்ணு, வா, வந்து ஹெல்ப் பண்ணு.
இப்படி வா, இந்த சைடு வா. ஏன் என்ன தள்ளாதடி.
அவதான் சொன்னாலே, நான் ஹெல்ப்லாம் பண்ண மாட்டேன், வேலைதான் வைப்பா அம்மாக்கு.
ஹெல்ப் பண்ண மாட்டியா நீ? உனக்கு தெரியாதா உனக்கு?
ஆஹ், வேலைதான் வைப்பாளாம்.
ஆ?
இவ ரைம்ஸ் ஒண்ணு பாடணும்ல அத்தை கிட்ட, என்ன ரைம்ஸ் பாடணும் பாடு.
என்ன ரைஸ்மா பண்ண?
பாட்டி காட்டு.
அப்படியே திரும்ப.
சூப்பர்மா, பாடு.
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z X Y Z. Sit down and breath. If you know like it, better go to bed. This Monday morning, come to them. I will teach you A B C.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான்.
Two little.
Actually மனசுல எனக்கு நீ ஒன்று சொல்லிட்டா.
ஏய், உனக்கு தெரியும் தானே?
வேற வேற
ஸ்டோரி.
வேற ஸ்டோரி சொல்லு. ஆ, என்ன ஸ்டோரி?
என்ன சொல்லி சொல்றது?
எனக்கு உனக்கு என்ன ஸ்டோரி தெரியும் எனக்கு தெரியாதே. உனக்கு தெரிஞ்ச ஸ்டோரி சொல்லு.
டாட்டாய்ஸ் அண்ட் பீ சொல்லு பட்டோ.
நான் நான் ஏதாச்சும் சொல்றேன்.
சரி, நீ ஏதாவது
நான் ஏதாச்சும் சொல்ல சொல்றேன்.
அதெல்லாம் என்னது இது?
வேற சாங், வேற சாங்.
யாரா?
டக்கு டக்கு கடிகாரம், தட்டு நிறைய பலகாரம், குட்டி குட்டி சுண்டெலிகள் எட்டி எட்டி பார்த்தனவே, டான் டான் என்றது கடிகாரம், தாவி வந்தது கரும்பூனை, கண்டு மிரண்ட சுண்டெலிகள் காற்றாய் பறந்து மறைந்தனவே.
இதெல்லாம் ஆயா காலத்தோடைய பாட்டுகள்.
குண்டு குண்டு கத்திரிக்காய், கூட நிறைய கத்திரிக்காய்,
இங்க இருந்து உட்காந்துக்க, இங்க இருந்து உட்காந்துக்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் தர மாட்டேனே.
ஆயா பேசுறது கேக்குமுல.
ஆம்பூர் சந்தையில ஆட்டம் போடும் கத்திரிக்காய்,
கிட்ட போ, ஆயா கிட்ட போ.
இங்க இருந்து உட்காந்துக்கோ.
பொன்னம்மா வாங்கி வந்து பொரியல் செஞ்ச கத்திரிக்காய், கண்ணம்மா வாங்கி வந்து கறி சமைச்ச கத்திரிக்காய்.
நோ. அம்மா.
என்ன என்ன ஒரே அமக்கலமா இருக்கு? என்ன பண்ணிட்டு வரீங்க?
ஏய், சாப்பிடக்கூடாது.
ஆ, என்ன பண்ணிட்டு வரீங்க?
நாங்களா பேசிட்டு
எங்க போய் பேசிட்டு வரீங்க?
ஊர்ல ஊர்ல போய் பேசி நாளைக்கு போறோம்.
மான கீழே பார்த்து நல்ல மான நடக்கும் சின்ன மணி வாத்து.
அரிசி அகிலா அகிலா பாட்டு பாடு.
ஆ?
அகிலா அகிலா
அகிலா அகிலா பாட்டு.
ஆஹா.
அவனுக்கு தெரியும் தானே?
முத்தமலை முத்தமலை பாட்டு பாடு.
ம், அதுதான் தெரியும்.
அகிலா அகிலா பாட்டு தான் தெரியும்.
தெரியும் அவளுக்கு.
அப்படியா? தெரியுமா?
ம்ஹும்.
சூப்பர் சூப்பர், வா.
நானு
ஏன்னா அது அவங்க அம்மா பேர்.
அம்மா பேரு, ஆ, அம்மா பேரு அம்மா.
அம்மா பேரு அகிலா தான் பண்ண தெரியுமா?
ஏய், காய் திட்டிட்டு
சரி, பாடு வா.
மாமா என்ன கூப்பிடு.
மாமாவை எங்க கூப்பிடுவா? நீ வா அந்த பக்கம்.
ஆமா.
தெரியலையா? வெளிச்சம் தெரியல, போ அந்த பக்கம்.
அங்க அண்ணாலாம் விளையாடுறாங்களா? அங்க வீடியோ எடுக்கிறாங்களா? நீ போ.
என்ன கேம் ஆட போறோம்?
கண்ணக்கட்டி கேம் ஆட போறோம் காய்ஸ்.
கண்ணாமூச்சி கேம்.
கண்ணக்கட்டி கேம் காய்ஸ். கண்ணக்கட்டி கண்ணக்கட்டி வராங்க.
அவன் வந்து தேடணும்.
ஓகேவா காய்ஸ்?
நான் லாக் அண்ட் கீ சொல்லி தந்தேன்ல அப்பாக்கு.
அத்தை நீங்களும் எங்க வரல கண்ணக்கட்டி. நீங்க தான் கண்ணுங்க.
வா, நீ வாங்க வாங்க.
நான் வரலடா.
வாங்க.
நான் தான் கண்ணை கட்ட போறேன். ஐயோ, இல்ல இங்க இவ்வளவு வண்டிகளா இருக்கு, எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? அத்தை தொலைச்சிட்டேன்னா அவ்வளவுதான். அப்புறம் இல்ல.
சுத்தி விடு, சுத்தி விடு, சுத்தி விடு.
சரி, எங்க இந்த இந்த ஆளுக்குள்ள மட்டும் தான் இருக்கணும். ஆளுக்குள்ள மட்டும் தான் இருக்கணும்.
ஒன்னு,
ஆ
கேம் ஸ்டார்டட்.
ரெண்டு,
மூணு
மூணு வந்துச்சு, அவ்வளவுதான், போதும். நான் இங்கே இல்ல, நீங்க சுத்தல சுத்தல நான் இங்கே விழுந்துருவேன் அப்புறம் வந்து.
ஆ ஓகே.
ஏய் கண்ணு தெரியுது போலடா. ஆ ஃப்ராட் வேலை பண்றாங்கடா.
ஏய், அவுட்டு. ஏய், அவுட்டு, யார் அவுட்டு? ஏய், யார் அது? எத்தனை?
என்னாச்சு?
ஆ, எத்தனை?
ஒன்னு,
யார் அவுட்? இவனா?
ரெண்டு, மூணு, மூணு.
ஆ
இரு இரு இரு. ஆ
கண்ணு தெரியுதா?
தெரிகிறதா? அனைத்தும் தெரிகிறதா? மேல போக கூடாது.
ஏய் தெரியுது போல இருக்கு உனக்கு. நான் வரல கேமுக்கு, என்ன தொடாத.
ஆ
நீங்க தான் அவுட்டு. நீங்க தான் அவுட்டு.
ஆ ஆமா ஆமா, நாங்க போயிட்டு இப்ப வேப்பில கட்ட போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேப்பலா கட்ட போறீங்களா?
ஆமா,
டைம் என்ன ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்?
இந்தா பத்திரமா வச்சுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் டைம் என்ன ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்?
பன்னெண்டு பதினாலு.
ஒன்னு பதிமூணு.
பன்னெண்டு பதினாலு.
யார் அவுட் இப்போ?
நீங்க தான் அவுட்டு.
நீங்க தான் அவுட்டா?
நான் வரல கேமுக்கு.
ஆஹா, வேணாம்.
ஏய் கண்ணு தெரியுதா அவனுக்கு?
உள்ள உள்ள நான் போக கூடாது. ஆஹா உள்ள போ.
தொடவே இல்லைன்னா ஓடு. கண்டுபிடி கண்டுபிடி. ஆமாம் சவுண்டு கேக்கு, சவுண்டு வச்சு போ. இங்க வாடா. இது எத்தனை?
ரெண்டு.
ஏய்
கண்ணு ஒழுங்கு கட்டு.
ரெண்டு.
ஏ நீ கட்டுங்க, நீங்க கட்டுங்க, நீங்க கட்டுங்க. எனக்கு ஏய்
நீ காமி, இங்க வா, இங்க வா, ஆடக்கூடாது.
ரெண்டு.
இது எத்தனைன்னா ரெண்டா.
ஒண்ணு.
இது ஆ okay done.
அஞ்சு.
என்னடா அவன் கராத்தேனா போடுறான்?
உள்ள போக கூடாது. சனா அவுட்டு, சனா அவுட்டு.
இது எத்தனை சனா?
இது எத்தனை சனா?
பத்து.
இது ஆ கரெக்ட்.
ஆ சூப்பர். ஆ சரி, அது பரவாயில்ல.
சரி ஓகே ஜூட். ஏய் என்ன கண்ணு தூக்கி மேல பாக்குறியா? ஏய்
ஏ பின்னாடி பின்னாடி பாரு. அல்ல அவ கணக்கு கண்ணு தெரில, பயந்து பயந்து வரும்போது தெரியுது.
ஆ ஆசி ஓடு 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 ஓடு.
சைலண்டா சைலண்டா, யாரும் பேசாதீங்க, யார் பேசாதீங்க பேசாதீங்க. முன்னாடி பூனை பார்த்துட்டு இருக்கு, பூனை.
ஏய்
போமா, ஒரே இடத்துல நிற்க கூடாது, அப்படியே போ சுத்து. மும்முரமா போயிட்டு இருக்கு வேலை.
ஃபைனல் டச்சிங் கூழ் கரைக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு பானை கரைப்பாங்களா?
பெரிய பானை அதோ இருக்கு.
நேற்று சொல்லிருக்கலாம்ல, எப்படி செய்யணும்னு.
ஓ அதான் பெருசா? கூழ் கரைச்சி முடிச்சாச்சு இதுல வந்து. அதான்
அத்தை
பானை கட்டுங்க.
அதுவும் வெளியே தான் இருக்கணும்.
இன்னைக்கு கூழ் ஊத்துற ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இன்னைக்கு கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறம் கடம்பா,
கடம்பா,
சிக்கன் சிக்கன் கிரேவி,
அப்புறம் கொழுக்கட்டை,
சிக்கன்
சிக்கன் கிரேவி, முட்டை, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை. ஃபிஷ் வந்து உள்ள கொச்சிக்கிட்டு இருக்கு இப்பதான் எண்ணெயில ரெடி. அதுவும் படையில எல்லாம் போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. யாருக்கு விஜயண்ணா?
இல்ல இல்ல, அப்பா நேத்து வெஜ் தான் சொன்னாங்க.
நாங்க என்ன சொன்னாலும் நம்பிடுவியாம்மா? என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க போல இருக்கே சரந்தா.
குலதெய்வம் முனீஸ்வரனுக்காக சாமி கும்பிடுறோம், பூஜை போடுறோம்.
அந்த இடத்துல
ஆ முனீஸ்வரனுக்காக பூஜை போடுறோம்.
நீங்க ஹாய். உனக்கு அவ்வளவுதான் போச்சு இல்ல? இந்த மக்களே,
அந்த நான் காலையில தண்ணி ஊத்துனேன்.
கொழுக்கட்டை தண்ணீர் மாமா அக்கா, கொழுக்கட்டை இல்ல.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா கூழ்லாம் ஊத்தி முடிச்சாச்சு. நாங்க இப்ப கூழ் குடிக்க போறோம்.
சரி, கொழுக்கட்டை எடுத்து சாப்பிடு.
இது வந்து காலையில கூழ் ஊத்தி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்ப ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா துணி வச்சு படைக்கிறாங்க அம்மா. இது எதுக்காக படைக்கிறாங்கன்னு இப்ப அவங்களே சொல்லுவாங்க.
ஆடி மாசம் துணி வச்சு படைப்பேன், அது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு.
ஆஹ்
அதனால இன்னைக்கு கூழ் ஊத்திட்டு இன்னைக்கு வச்சு கும்பிடுறோம் சாமிக்கு. பூவாடைக்காரி கும்பிடுறோம்.
பூவாடைக்காரை கும்பிடுறீங்க. ஆஹ் பூவாடைக்காரை வந்து வெள்ளிக்கிழமை தானே கும்பிடுவாங்க, நான்வெஜ் வச்சு படைப்பாங்க.
வெள்ளிக்கிழமையும் கும்பிடுவாங்க. இது அம்மனுக்கு தானே செய்யறோம், அதால அது தப்பு இல்லை.
ஆஹ் அப்படியா?
ஆஹ் நம்ம அந்த கல்யாணம் அது மாதிரி செய்தோம்னாக்கா அப்ப நான்வெஜ் செய்யாம வச்சு கும்பிடலாம்.
ம்
இப்ப ஆடி மாசம் செய்யறது அம்மனுக்கு செய்யறது நம்ம கூழ் ஊத்திட்டு செய்யலாம், அது ஒண்ணும் தப்பு கிடையாது.
ம் ஹாய். காலையில இருந்து விளையாடி விளையாடி முடிச்சாச்சா? டயர்டே ஆகலல்ல?
வெளியே பை பை.
வெளியே போயிருக்காங்க திருப்பியா? பாய் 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 பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது.
சந்தா.
நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட பாய்.
பாய்.
இவன ஒரு சேனல் வச்சிருக்கேன் இந்த பையனை வந்து. சொல்லு, சேனல் நேம் சொல்லு.
என்ன சேனல் பேர் சொல்லு.
வந்து அமுல் பேபி அழகி சேனல் நேம்.
அமுல் பேபி அழகி.
யூடியூப்லையா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும் வந்து.
லைக் பண்ணுங்க,
ம் நீங்கள் பாய்
லைக் பண்ணுங்க. அம்மா
ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க.
நீங்க பாய் சொல்லிடலாம்.
பாய் சொல்லியா?
பாய்.
பாய்.
பாய்
நீங்கள்.
பாய் பாய் பாய்.